குடும்பத்துக்கு விரோதமாக எனக்கு விரோதமாக அந்த செய்வன மாதிரி செஞ்சதுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிம்மதியே கிடையாது. கெட்ட கெட்ட கனவுகள் வரும், யாரை எதிர்த்தாலும் கோவம் வரும். அம்மா அப்பா மேலே இருக்கிற அந்த கொஞ்சம் கூட பாசம் அந்த உணர்வே கிடையாதுங்க. ஒரு மென்டல் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு ரோடாக சுற்றுற மாதிரி இருக்குது. டெய்லி தண்ணி போட்டு பிரச்சனை பண்ணுறது, அது மாதிரி அந்த பிசாசு என்னை அளவுக்கு அதிகமாக பாவ பழக்கத்துக்குள்ளே ரொம்ப அளவுக்கு அதிகமாக என்னை இழுத்துட்டு போயிடுச்சுங்க. அதனால் மன வாழ்க்கை வெறுத்து நான் போய் சாகணும்னு சொல்லி வீட்டில் ஒரு முப்பது ரூபா மட்டும் எடுத்துட்டுங்க வீட்டை விட்டு நான் கிளம்பி ஓடியாந்துட்டேங்க. நான் ரயில்வே ட்ராக்கில் அடித்து சாகணும்னு வரும்போது ஏன் பாவத்தோடு போய் சாகணும், பாவத்தை இயேசுனார்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டு போய் செத்து போகலாம் அப்படின்னு நினச்சி தான் உள்ளுக்குள்ளே போகலான்னு நினச்சி போனேங்க. என் பேர் வந்து பார்த்திங்கன்னா சக்திவேல். நான் வந்து பார்த்திங்கன்னா இயேசு அறியாத குடும்பத்தில் பிறந்தேன். இயேசு அறியாத குடும்பத்தில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதி ஒரு நாள் கூட தூங்குனது கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எனக்கு விரோதமாக அந்த செய்வன மாதிரி செஞ்சதுனால என்னால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிம்மதியே கிடையாது. கெட்ட கெட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரை எதிர்த்தாலும் கோவம் வரும். அம்மா அப்பா மேலே இருக்கிற அந்த கொஞ்சம் கூட பாசம் அந்த உணர்வே கிடையாதுங்க. ஒரு மென்டல் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரோடு ரோடாக சுற்றுற மாதிரி இருக்குது. டெய்லி தண்ணி போட்டு பிரச்சனை பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காசு எல்லா இடத்துலையும் நான் திருடிட்டேங்க. அம்மா அப்பா வச்சுருப்பாங்க பீரோக்குள்ளையெல்லாம், அதையெல்லாம் தெரியாமல் எடுத்து நான் திருடிக்கிறது. அதே மாதிரி தங்கத்தையெல்லாம் கூட ஒரு சில நேரத்தில் நான் அடகு வச்சுக்கிறேங்க. அது மாதிரி அந்த பிசாசு என்னை அளவுக்கு அதிகமாக பாவ பழக்கத்துக்குள்ளே ரொம்ப அளவுக்கு அதிகமாக என்னை இழுத்துட்டு போயிடுச்சுங்க. அதுக்காக தான் வாழ்க்கையை வெறுத்து போயிட்டு என்ன இவ்வளோ பக்தியாக கும்பிட்றோமே, இந்த இதெல்லாம் கும்பிட்டும் கூட அந்த கடவுள் வேறு நம்மளை விடுவிக்கலையேன்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ளே ஒரு அளவுக்கு அதிகமான விரக்தி எனக்கு அது மேலே ரொம்ப வந்துருச்சுங்க. எனக்குள்ளேயே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சுதுங்க. தண்ணி அளவுக்கு அதிகமாக நிம்மதி இல்லாதனால சரி தண்ணி அடித்தாலும் அது சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லி தண்ணியெல்லாம் அடித்து பார்த்துட்டேன். பீடி நிறைய குடிச்சு பார்த்துட்டேங்க. பான் பராக் அது மாதிரி பாவ சோதனைகள் எது எது இருக்குதோ அந்த எல்லா பாவத்துக்குள்ளேயும் போயிட்டேன். ஒன்றில் கூட எனக்கு நிம்மதியே கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனோட ஆவினோட உச்சக்கட்டம் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும், மூச்செல்லாம் இது மாதிரி இருக்கும், அப்படியே போட்டு அமுக்குற மாதிரி இருக்குங்க. அப்படி அமுக்கும் போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா மூச்செல்லாம் விட முடியாது, செத்துடலாம் அப்படின்னு மூச்சு அடைச்சி அப்படியே சா சாகிற மாதிரி அந்த ஆவி தொந்தரவு பண்ணுச்சு. ஒரு கை ஒரு கால் வராது. அதே மாதிரி அம்மா அப்பா வேலை எப்போ பார்த்தாலும் நான் எடுத்து எதுவும் எடுத்து அடிப்பேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வெறுத்து போய் எங்கள் அம்மா அப்பாவை எல்லாம் அண்ணனை மூணு பேர்த்தையும் மண்டை உடைச்சிட்டு நான் எங்கள் அம்மா அந்த மாதிரி ஒரு அந்த ஆவி என்னை அளவுக்கு அதிகமாக என்னை தூண்டி என்னை ரொம்ப பாவத்துக்குள்ளே கொண்டு போயிடுச்சுங்க. அப்படி செய்யும்போது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, இனிமேல் இந்த மாதிரி ஒரு குழந்தைய பெக்கறதுக்கு நான் பெக்காமல் கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து என் இதயத்தில் தொட்டு, அப்போ நாம் செத்துட்டால் கூட அந்த குடும்பமாவது நிம்மதியாக இருக்கட்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் பிரச்சனை, ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஒவ்வொரு நாளும் கண்ணீர், ஒவ்வொரு நாளும் கம்ப்ளைண்ட்டுங்க. அதனால் நான் நினச்சேன், நான் தண்ணி அடித்து பார்த்துட்டேன், மற்றதெல்லாம் எதுலேயுமே நிம்மதி கிடையாதுங்க. பாவ பழக்கங்கள் எல்லாம் பீடி சிகரெட் அது மாதிரி எல்லா விதமான பாவங்களும் எனக்குள்ளே இருந்துச்சு. எனக்குள்ளே இல்லாத பாவங்களே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பிசாசானவை என்னை அடிமைப்படுத்தி அளவுக்கு அதிகமாக பாவ சோதனைக்குள்ளெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அதனால் மன வாழ்க்கை வெறுத்து நான் போய் சாகணும்னு சொல்லி வீட்டில் ஒரு முப்பது ரூபா மட்டும் எடுத்துட்டுங்க வீட்டை விட்டு நான் கிளம்பி ஓடியாந்துட்டேங்க. வெறுப்பு தான் எனக்குள்ளே இருந்துச்சுங்க.
அப்போ இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இருந்துச்சு. அதில் எழுதியிருந்தது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும், உங்கள் கண்ணீராக கவலையான்னு போட்டிருந்தது. அப்போ தான் நினச்சி இந்த இயேசுவை நம்ம திட்டிக்கிறோம், ஏன் பாவத்தோடு போய் சாகணும், பாவத்தை இயேசுனார்கிட்ட மட்டும் மன்னிப்பு கேட்டு போய் செத்து போகலாம் அப்படின்னு நினச்சி தான் உள்ளுக்குள்ளே போகலான்னு நினச்சி போனேங்க. அப்போ போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இருக்கிற ஒரு அம்மா வந்து மேலே ப்ரேயர் நடக்க தம்பி மேலே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மேலே படிக்கட்டே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குறேன், ஆண்டவரே இன்றைக்கி தான் என் கடைசி நாள், இன்றைக்கி தான் நான் வந்து நான் சாகலான்னு வந்துக்கிறேன், நீங்கள் உண்மையிலேயே தெய்வமாக இருந்தீங்கன்னா என்னை நீங்கள் தொடுங்க, என் வாழ்க்கையை நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நான் ஜெபிச்சுட்டு அப்படியே கண்ணை மூடி நின்று அங்கெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ பாருங்கள், தேவனுடைய கரம் வந்து என்னை தொட்டதை நான் உணரும்படி ஆண்டவர் கிருபை செஞ்சார். என்னை அறியாமல் எங்கள் அம்மா அப்பாவை அடிக்கும்போது, மண்டை உடைக்கும் போது, பாவம் செய்யும்போது எனக்கு இல்லாத ஒரு ம இருதயம் உடைக்கிறது. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாரதாரி இருதயம் உடஞ்சி நான் அழுக ஆரம்பிக்கிறேன். ஆனால் ஜெபிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, உடம்பெல்லாம் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுங்க. ஏன்னா பிசாசு என் உடம்புக்குள்ளே இருக்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்கும், கை காலெல்லாம் நடக்க முடியாது, சோர்வாக இருக்கும், கோவம் மட்டுமே வரும். நிம்மதியாக தூங்கி மூணு நாலு வருஷம் ஆச்சுங்க. அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ளே அவ்வளோ லேசாக இருக்குது, மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷம், அது சொல்லவே முடியாதுங்க. அம்மா இனிமேல் இந்த இடத்த விட்டுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, இதை விட்டு நான் போகணும்னு நான் விரும்பவே இல்லைங்க அப்படின்னு மொத முறையாக அந்த அம்மா கிட்ட நான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி இல்லைப்பா வாட்ச்மேன் எல்லாம் இருக்கிறாங்க, வேணா நீ வேணா வரண்டா, அதுக்கும் அந்த பக்கம் ஒரு சைடில் வேணால் படுத்துக்கோன்னு சொல்லும்போது ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயர் டவரில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன் மாதிரி தான் இருந்தேங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே தான் என்ன பையனை போல் என்னை எல்லோரும் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க காட்டுற அன்பு எனக்கு ரொம்ப உண்மையிலே அங்கே இருக்கணும்னு சொல்லி சொல்லிச்சு. அப்போ அங்கே இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ப்ரேயர் டவர் ஓப்பன் பண்ணும்போது ஐயா வந்திருந்தாருங்க, டாக்டர் பால் தினகரன் ஐயாங்க. அந்த கூட்டத்துக்கு போகும்போது லைனில் எல்லோரும் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நானும் போகிறேங்க. அப்போ நிறுத்தி அவர் சொல்கிறார், இந்த மாதிரி உனக்கு ஆண்டவர் தீர்க்கதரிசன வல்லமை கொடுக்க போகிறாரு, உன்னை ஆண்டவர் ஒரு ஊழியக்காரனா ஆண்டவர் உன்னை தேர்ந்தெடுக்கிறாரு. என்னை அறியாமல் எல்லாருக்கும் சீக்கிரம் சீக்கிரம் ஜெபிச்சுட்டாங்க, ஆனால் எனக்கு மட்டும் நிறுத்தி ஜெபிக்கும்போது எனக்கே அறியாமல் நான் அழுகிறேன். எனக்கு காசு பணம் எதுவுமே இல்லையே, நானும் இந்த டவருக்குள்ளே வாட்ச்மேன் தான் இருக்கிறேன்னு சொன்னங்காட்டி இன்னும் அவர் பாரப்பட்டு எனக்காக ஜெபிக்க ஆரம்பித்தாருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெபிக்கும்போது ஒரு வல்லமையை நான் உணர்ந்தேங்க. நான் அப்போ காசு பணம் எதுவுமே இல்லை, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவர் சொல்லிக்கிறாரு, அது நிச்சயமாக நிறைவேறும்னு சொல்லி நான் உள் மனசுக்குள்ளே நான் அதை விசுவாசித்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரேயருக்கு நிறைய இடத்துங்களில் கர்த்தர் கிருபையில் ஊழியக்காரனாகவே ஆண்டவர் மாறும்படி செய்தார். என் முழு வாழ்க்கை மாறிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கர்த்தர் நல்ல ஒரு திருமணத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. நான் போய் ஜெபிக்கிற இடங்கள் எல்லாம் கர்த்தர் கிருபையில் கேன்சர் எல்லாம் ஃபோர்த்து ஸ்டேஜ் எல்லாம் கர்த்தர் கிருபையில் சரியாகும்படி ஆண்டவர் கிருபை செஞ்சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் நான் இருந்து நான் அந்த அந்த ஜெபங்கள் எல்லா ஜெபங்கள்லையும் தவறாமல் நான் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பங்காளர் என் பேரை இணைச்சிக்கிட்டேன். கர்த்தர் அதிக அதிகமாக என் குடும்பத்தையும் என்னை அம்மா அப்பாவை எல்லாத்தையும் ஆண்டவர் கிருபையாக ரட்சிச்சார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஹார்ட்டில் கூட ஓட்டை இருந்துச்சுங்க. ஜெபம் பண்ணி அது கர்த்தர் கிருபையில் அது சரியாகி இப்போ நாங்கள் ஃபுல்லு முழு குடும்பமாகவே இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் டாக்டர் பால் தினகர குடும்ப ஐயா குடும்பத்தில் தான் ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்மேனாக இருந்து ஒரு குடும்பத்தை கொடுத்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா மனைவி கொடுத்து ஊழியமாக பாருங்க, அவங்க மூலமாக வெளிப்பட்ட அந்த வார்த்தைகளை நிறைவேறி குடும்பமாக வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்ணமாக சந்தோஷமாக இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா கூட ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. அவங்களுக்கு கூட ஆட்டோட்டிலேருந்து கர்த்தர் விடுதலை கொடுத்ததுனால மனப்பூர்வமாக இந்த இயேசுவை நாங்கள் மெய்யான தெய்வமாக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். ஒரு உண்மையான சந்தோஷத்தை எங்களுக்கு கொடுத்த இயேசப்பாவுக்கும், அதே போல் வந்து பார்த்திங்களா டாக்டர் பால் தினகரன் ஐயா குடும்பத்துக்கும், அங்கே ஈரோடு பிரேட்டவர் மூலமாக ஜெபிச்ச எல்லா ஜெப வீரர்களுக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனப்பூர்வமாக பிதா குமாரன் பரிசுத்தாவியின் மூலமாக நான் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
துயரத்தாலும் கண்ணீராலும் தவிக்கும் மக்களுக்காக டாக்டர் பால் தினகரன் அவர்களின் தலைமையில் தேவ தரிசனத்தின்படி இயேசு அழைக்கிறார் ஊழியமானது ஆங்காங்கே பிரார்த்தனை கூட்டங்களை நடத்தி வருகிறது. இக்கூட்டங்களின் மூலம் எப்படியாவது மக்கள் ஆசிர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்று வியாதியிலிருந்து சுகம் பெறவும் விடுதலை பெறவும் அவர்கள் வாழ்வில் சமாதானம் பெற்று நன்மை அடையவும் டாக்டர் பால் தினகரன் அவர்கள் கூட்டங்களின் இறுதியில் கண்ணீரோடு காத்து நிற்கும் மக்கள் அனைவரின் பிரச்சனைகளையும் கேட்டு தனித்தனியே கைகளை வைத்து ஜெபித்து வருகிறார். இக்கூட்டங்கள் அனைத்தும் மக்களுக்காக இலவசமாக நடத்தப்பட்டு வருகிறது. இவை அனைத்தும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் பங்காளர்களாகிய உங்கள் தியாகம் நிறைந்த நன்கொடைகளால் மட்டுமே சாத்தியமாயிற்று. உங்கள் தியாகம் ஒருபோதும் வீணாகப் போவதில்லை. தொடர்ந்து தாங்கிடுங்கள். இன்று முதல் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் பங்காளர்களாக இணைந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே தேவனின் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் அனுப்பிட விரும்புவோர் உங்கள் நன்கொடைகளை இயேசு அழைக்கிறார் எண் பதினாறு டாக்டர் டி ஜி எஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு மற்றும் நெட் பேங்கிங் உதவியோடு உங்கள் நன்கொடைகளை பாதுகாப்பான முறையில் அனுப்பிட W W W dot Jesus calls dot O R G என்ற நமது இணையதளத்தில் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. இது இயேசு அழைக்கிறார் ஊழியம், உங்களால் உங்களுக்காக இயங்கி வரும் தேவனின் ஊழியம்.